அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அதிசய கோவில். குன்று இருக்கும் இடம் குமரனுக்கு. எங்கெல்லாம் குன்று உள்ளதோ அங்கெல்லாம் குமரன் இருப்பான் என்று பண்டைய இந்து வேதங்கள் கூறுகின்றன. அதற்கேற்றாற்போல அருள்மிகு பாலமுருகன் கோவில் வேலூர் மாவட்டம் திருமணிக்குன்றம் அருகே ரத்னகிரி மலையில் அமைந்துள்ளது. இக்கோவில் 14ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு பழமையான முருகன் கோவிலாகும். இங்கு வேறெந்த கோயிலிலும் நடக்காத அதிசய நிகழ்வுகள் நடைபெறுவது அனைவரையும் மெய்சிலிர்க்க வைக்கும் ஆச்சரியமாக திகழ்கிறது. இம்மலையின் முருகன் அருள்பாலிக்காத இடமே இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு முருகன் அருள் எங்கும் எதிலும் பரவி காணப்படுகிறது. இக்கோயிலில் உள்ள தெய்வீக சக்தி மூன்று வடிவங்களில் அதன் ஆசீர்வாதங்களை வெளிப்படுத்துகிறது. 1 சன்னதியின் முருகன் சிலை வடிவத்தில் அமைந்துள்ளது. 2 சுவாமி பாலமுருகன் அடிமை வடிவத்தில் அமைந்துள்ளது. 3 பக்தர்கள் வடிவத்தில் அமைந்துள்ளது. அதிசயங்கள். இக்கோயில் வேறெந்த கோவிலிலும் நடக்காத அதிசயமாக இம்மலையின் மீது காகங்கள் பறப்பதில்லை. இம்மலையில் கோயில் கொண்டுள்ள முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்தால் சில மணித்துளிகளிலேயே அந்த அபிஷேக பால் தயிராக மாறுவது பக்தர்கள் அனைவரையும் அதிசயிக்க வைப்பதாக இருக்கிறது. இத்தல முருகனுக்கு பூஜையின் போது மலர்கள், நெய்வேத்தியம், தீபாராதனை, பூஜை செய்யும் அர்ச்சகர் என அனைத்தும் 6 என்ற எண்ணிக்கையில் இருப்பது மேலும் சிறப்பாகும். பொதுவாக சிவனுக்குத்தான் அன்னாபிஷேகம் செய்வது வழக்கம். முருகன் சிவனிலிருந்து தோன்றியதால் இவர் சிவ அம்சமாகிறார். எனவே இருவருக்கும் அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. மேலும் இங்கு முருகன் பால வடிவில் இருப்பதால் கந்த சஷ்டியின் போது சூரசம்ஹாரம் நடைபெறுவதில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.